ஐ லவ் யூ ஐ லவ் யூ என்று வர வேண்டிய இடங்களில் எல்லாம் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று வருவது நிரடலாக இருக்கிறது என்று விமர்சனம் இருந்தாங்க எனக்கு என்ன சீரம் தெரியல என்னுடைய அண்ணன் காசியானந்தன் அவர் உணர்ச்சி பாவலர் பாவேந்தன் அவர்கிட்ட போய் பேசிக்கிட்டே இருந்தேன் அவர்கிட்ட சொன்ன வருத்தமாக இப்படி எழுதியிருக்காங்க நான் அன்பை கூட தாய்மொழியில் பருமாற தெரியாத ஒரு இனம் இருந்தால் என்ன செத்தா என்ன போடா அப்படின்ட்டாரு அவர்கள் சொன்னாங்க நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு இல்லை எங்கள் படத்தில் நீங்கள் நடித்ததுக்கு ரொம்ப நன்றின்னு நான் சொன்னேன் ஏன்னா இது நாங்களோட குடும்ப படம்னு நினச்சி எங்கள் குடும்ப படம்னு கடைசியாக தான் கதாநாயகனாக நடித்த தம்பி விஜித்துக்கும் குடும்ப படம்னு தெரியுது ஏன்னா அவருடைய பா பொண்ணும் பாப்பாவும் நடிச்சிருக்காங்க இப்போ இது அது அது என்னுடைய அண்ணன் அதிகமான் இப்போ நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பம் இப்போ நாங்கள் ஒன்றா இருந்து பயிற்சி எடுத்து வந்தவங்க நான் என்னுடைய மைத்துனர் ராஜா அதை சிவ ஆறுமுகம் எல்லாம் அப்போ கூப்பிடும்போது நம்ம இது எனக்கு உண்மையிலே தெரியாது தேவையானவர்கள் இதில் நடிச்சிருக்காங்கன்ட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரே சுவரட்டியாக இருந்தது ஏதோ நிழற்குடை நிழற்குடைன்னு இப்போ இது புதுசாக படம் வந்து வருது போல் இருக்குது அது தேவையான நடிச்சிருக்காங்க இங்கே வந்து பார்த்தா தான் அது நம்ம படம் அதில் அவங்க நடிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சது அப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது தேவையானி அவர்களுக்கு ஒரு இங்கே பேசி எல்லாரும் சொன்னாங்க இவங்க நடித்தா இவங்க நடித்தா நல்ல கதை இருக்கும் நல்ல படமாக இருக்குன்ட்டு ஒரு மதிப்பு இருக்குது சிலருக்கு முன்னாடிலாம் அம்மா கேஆர்வியா அவர்கள் அதுக்கப்புறம் எங்கள் அக்கா ரேவதி போன்றவர்கள் இப்போதைக்கு தேவையானி அவங்க நடித்தா நல்ல படத்தில் தான் நடிப்பாங்க அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு கருத்து பதிவு இருக்குது அது காரணம் அவங்க தேர்வு செய்து நடித்த கதாபாத்திரங்கள் முதல்ல அவங்க அறிமுகமானது எங்கள் அண்ணன் மூலமாக அவங்க தொட்டாட்சி நீங்கி பிறகு அண்ணனே எடுத்த சொர்ணமுகி அதில் ரொம்ப நல்ல கனமான கதாபாத்திரம் அப்புறம் உங்களுக்கு தெரியும் காதல் கோட்டை அது இந்திய விருதை பெற்ற சிறந்த படங்கள் அது ஒன்று அதுக்கப்புறம் சூரிய வம்சம் அவங்களுக்கு சொல்லிக்கொள்ளுற மாதிரி ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு படம் பதிவாயிருக்கு அவங்க எந்த காலத்துலேயும் தன்னுடைய பெயரை கெடுத்துக்கலை ஏதோ காசு ஏதோ வந்த கதையெல்லாம் ஒத்துக்கிட்டு நடித்தோம் அப்படின்னு இல்லாமல் அந்த நற்பெயர் தான் அவங்கள முப்பது வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு கதாநாயகியாக நடிக்கிற அளவுக்கு உயர்த்தி இருக்குன்னா அது காரணம் அதுதான் அது அது எல்லாருக்கும் வாய்க்கப்பெறாது அவங்களுக்கு வாய்க்க பெற்றுக்கிறது அது ஒரு பெரிய பெருமைக்குரிய நிகழ்வு இங்கே பல மேதைகள் எல்லாருமே என்னுடைய அன்பு உறவுகள் என்னுடைய அண்ணன் மனோஜ்குமார் என்னுடைய சியான் நாங்கள் சியான் தான் பேசிப்போம் ராஜ்குமார் அவர்கள் அதுக்கப்புறம் என்னுடைய அன்பு தம்பி சுரேஷ் காமாட்சி என்னுடைய அண்ணன் செல்வமணி அவர்கள் நாங்கள் ஒரே பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் எங்கள் அப்பா மணிவண்ணன் ஆமாம் எனக்கு மூத்தவர் எங்கள் அண்ணன் நான் வந்து இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாட்ட உதவி இயக்குனராக இருந்து பணி செஞ்சேன் அப்போது இந்த அரசியலுக்கு தள்ளப்பட்டு தான் சொல்லணும் செய்யும்போது எனக்கு எல்லாரும் இல்லை அப்போ எங்கள் அப்பா வந்து என்னை தன் பையன் நினைக்காமல் என்னை கூட வந்து நின்று எனக்கு தோல் கொடுத்துட்டாரு மணிவண்ணன் அப்பா அப்போ எங்கள் அண்ணன் பேசி செல்வா உனக்கு உனக்கு எல்லையுமே உனக்கு ஜூனியர்னு நினச்சி இது பண்ணியராதராக செல்வா இப்போதைக்கு நமக்கு அவன் தாண்டா இருக்கான் அவனை பிடிச்சி தாண்டா நம்ம ஏதாவது செஞ்சான்னு நம்ம இனத்துக்கு வா செல்வான்னு கூட்டிகிட்டு வந்தார் அப்போ நாங்கள் எல்லாம் இது எப்படி சொல்கிறதுன்னா குடும்ப உரைவோட கொள்கை உறவாக இணைந்தவர்கள் நாங்கள் அண்ணன் தம்பியிலெல்லாம் அப்படி என்னுடைய அண்ணன் சிவா எனக்கு ரொம்ப மேலே ரொம்ப அன்பு என்ன எனக்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு குற்ற உணர்வு நானும் எங்கள் அண்ணனும் இணைஞ்சு பணி செய்யும்போது அதை ஒரு சிறந்த படமாக வெற்றி படமாக தர முடியல என்னால் அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்குது கதை சொல்லும்போது அவருக்கு தம்பிக்கு அடுத்த படம் பகலவன் தான் எடுக்கிறதா இருந்தது அவருக்கும் அது விருப்பம் அப்போ எனக்கும் அது விருப்பம் ஆனால் என்னுடைய தம்பி மாதவன் அதை ஒத்துக்கலை அது காரணம் ரொம்ப கடினமாக இருந்துச்சு தம்பி படத்தில் அவரை ரொம்ப நான் கஷ்டப்படுத்திட்டேன் கையெடுத்து கும்பிட்டு அப்படி மறுபடியும்மா அண்ணா வேணான்ண்ணா அப்படின்னு ஒரு கொஞ்சம் இடைவெளி விடுங்கன்ட்டார் அப்புறம் இந்த கதையில் நடிக்கணும்னாரு நான் என்ன சரி எடுப்போம்னு எடுத்தேன் தமிழ்லேயே கொஞ்சம் உரையாடல் எழுதிட்டார் தம்பியில் ஒரு தொண்ணூறு விழுக்காடு தமிழில் இருந்தது அது வெற்றி அடைஞ்சிருச்சு அப்புறம் இதில் முழுக்க தமிழ்லே உரையாடல் எழுதுன்னா அதில் என்ன பார்த்தீங்கன்னா ஐ லவ் யூ ஐ லவ் யூ என்று வர வேண்டிய இடங்களில் எல்லாம் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று வருவது நெருடலாக இருக்கிறது என்று விமர்சனம் இருந்தாங்க எனக்கு என்ன தெரியல என்னுடைய அண்ணன் காசியானந்தன் அவர் உணர்ச்சி பாவலர் பாவேந்தன் அவர்கிட்ட போய் பேசிக்கிட்டே இருந்தேன் அவர்கிட்ட சொன்ன வருத்தமாக எழுதியிருக்காங்க நான்னு அன்பை கூட தாய்மொழியில் பருமாற தெரியாத ஒரு இனம் இருந்தால் என்ன செத்தா என்ன போட அப்படின்ட்டார் அப்போ நான் அந்த படம் எடுத்து கொடுத்துட்டு நான் எங்கள் அண்ணனுடைய அழைப்பின் பேரில் ஈழத்துக்கு போயிட்டேன் போய் ஒரு வாரம் கழிச்சது பேசிகிட்டே இருக்கும்போது படம் ஓடலன்னு தெரிஞ்சிச்சு அப்போ யாரோ சொல்லியிருக்காங்க தம்பியோட படம் ஓடலனால ஒரு வருத்தத்தில் இருப்பான் போல அப்போ எந்த சார் அது கேட்கல படம் என்னாச்சு கதை என்ன யாரோ சொல்லியிருக்காங்க இந்த காதல் கதை போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அவரை ஆரம்பிக்கும் போது நமக்கு எதுக்கு பூ கவிதைலாம் ரெண்டு ஆரம்பித்தார் காதலுங்கிறது பருவகால உணர்ச்சி அது எல்லாருக்கும் இயற்கையில் வர்றது தானே தமிழர்களுக்கு இல்லாதது மானம் வீரம் ரெண்டும் தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது அதுக்கு வந்து நமக்கு தம்பி படம் மாதிரி தரையிலையும் அடிக்கணும் திரையிலையும் அடிக்கணும் அப்போ தான் நமக்கு விடுதலை வரும்னாரு அது அதை அதை செஞ்சுருக்கணும் இப்போ ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நான் எங்கள் அண்ணனுக்கு அந்த சிவானனுக்கு சொல்கிறேன் இந்த இடத்துல என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு என்னால் ஏற்பட்ட இழப்பை நான் ஈடு செய்வேன் அது ஒருவேளை நீங்கள் அண்ணன் கூட கேட்டீங்க தம்பி அந்த பகல ஒன்று அதை கூட திருப்பி உங்களுக்கு எடுத்து எடுத்துறேன் உங்களுக்கு அது தவறு தான் நடந்துடுச்சு அதில் ஆனாலும் எங்கள் அண்ணனுக்கு எனக்கு இருக்கிற அந்த அன்பு பிணைப்பு போல இப்போ எங்கள் அண்ணன் ஐயா ஐக்கராஜ் அவர்கள் சொன்னது மாதிரி தான் எங்கள் அண்ணன் அதியமான் வந்து ஒரு தலை சிறந்த இயக்குநராக அவங்க வந்தும் அது என்ன தொடர்ச்சியாக படைப்புகள் இல்லை அவருடைய படங்கள் வந்து இன்னைக்கு அவரை இயக்கிக்கிட்டு வர்ற அந்த படங்கள் இப்போ தொட்டாட்சி நீங்கள்லாம் பார்த்து எங்கள் அப்பா பால்மஹேந்திரா வீட்டிலேயே போய் பாராட்டி யாவது இருக்காருன்னா வீட்டில் போய் பாராட்டி என்னோட அப்படி ஒரு படம் எடுத்துகிட்டேன் அப்படின்னு அப்படி அந்த கதை திரைக்கதை பயணத்தில் பயணிக்கிறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைவு ரொம்ப குறைவு இப்போ நம்மக்கிட்ட ஒரு மேதை சாதாரணமாக உட்காந்துருக்கவில்லை அவரை கடந்துலாம் ஒருத்தனை இங்கே திரை கதை திரைக்கதை அமைச்சு எடுத்துகிட்டு போயிட முடியாது ஆமாம் அதில் நம்ம பக்கத்தில் இருக்கிறது பக்கத்துல பக்கத்தில் இருந்துவிட்டோம் ஆனால் வீட்டுக்கு போனால் படபடப்பாக இருக்கும் நம்மளால்தானே பக்கத்தில் இருந்து வந்துட்டு மிகப்பெரிய பெருமை அவரெல்லாம் நமக்கு இப்படி ஒரு படைப்பாளி நம்ம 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 நாட்டில் நம்ம இனத்தில் பிறந்து இப்படி ஒரு படைப்பாளி அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க புதிய வார்ப்புகள்னு ஒரு படம் அவர் தான் கதாநாயக நடிகிறார் அவர் தான் கதை வசனம் எங்கள் அப்பா இயக்குறாங்க பாரதிராஜா அப்பா அன்னைக்கு அது புதிய வார்ப்புகள்னு தலைப்பு வைக்கிறதுக்கு இன்னைக்கு என்னென்ன பெயர் வருதுன்னு உங்களுக்கு தெரியும் அதை நம்ம சொல்லி அது விமர்சனமா போயிடும் நான் அதை சரி செய்கிறதுக்கு இது நேரம் இல்லை புதிய வார்ப்புகள் அப்படின்னு அப்போ அப்போல்லாம் நம்ம இப்போ அந்த காலகட்டத்தில் அதில் ஒரு முடி இறுதிக்கட்ட காட்சி வருது உரையாடலாம் பிச்சு வதறி பார்ப்பல ஒரு அந்த விதவை பெண்ணு அது பெண் வந்து பூவிக்கும் வாத்தியார் கதாபாத்திரம் அவங்க ரதி அவங்க வந்து பூ வாத்தியார் வாத்தியார்கிட்ட இவங்ககிட்ட சொல்லுவாங்க வாத்தியாரை இந்த பூ வந்து பறிச்சா தான் வாடிப்பில்ல செடியில் விட்டாலும் வாடி போயிடும் அப்படின்லாம் இருக்கும் அப்போ இதயம் குங்குமம் இந்த பட பத்திரிகை எல்லாம் ரொம்ப புகழ் பெற்றது இந்த இதழ்கள் அப்போ நீ இதயம் கொடுத்தாதான் வாத்தியார் குங்குமம் தருவாரா அந்த அயோ அதெல்லாம் ஒரு இப்போ ஒரு அதிமேதைகளினுடைய கூட அது